குறையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. அம்பாள் அபிராமி அத்தனை செல்வத்தையும் உங்கள் அத்தனை பேருக்கும் கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். நம்ம வாழ்க்கை சில கேள்விகளை நாம் கேட்க ஆரம்பிக்கும் பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு நல்லது நடக்க ஆரம்பிக்குங்க. கேள்விகளே கேட்காம இருந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் விடையே இருக்காது. இன்னைக்கு நீங்கள் சின்ன வயசாக இருக்கலாம், பெரிய வயசாக இருக்கலாம், 60 வயசாக இருக்கலாம், 70 வயசாக இருக்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய லைஃப்பில் எல்லாருக்கும் ஒரு கேள்வி என்னென்னா, என்ன சார் வாழ்க்கை ரொம்ப டவுனாக இருக்குது சார், ரொம்ப டல்லாக இருக்குது சார், பிடிக்கலை சார் வாழ்க்கை. இதை தான் நம்ம எல்லாரும் அதிகமாக சொல்கிற வார்த்தை. ஏன் இந்த வார்த்தை வருது? என் அன்பான மேஷராசி நேர்களே, மேஷத்தை பொறுத்தவரை பிடிக்கலை, வரலை, கிடைக்கலை அப்படிங்கிற வார்த்தையே வேண்டாம். நீங்கள் யார், நான் யார், who I am, who I am, who I am, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த உலகத்தை ஃபேஸ் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்மளை பிளைண்ட் ஆக்கிடுவாங்க. கண்ணு தெரிஞ்சும் கண்ணு தெரியாதவர்களாக இந்த உலகம் மாற்றிடும். காது கேட்டும் காது கேட்காதவர்களாக இந்த உலகம் மாற்றிடும். உண்மையிலேயே சொல்லப்போனால் நமக்கு நல்ல பேச்சு திறமை இருந்தாலும் கூட பேச முடியாதவர்களாக ஆக்கிடும். சில இடங்களெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைகளை கொண்டு வந்து நிப்பாட்டும். இதுக்கு என்னங்க சார் காரணம்னா, நம்ம சின்னதாக ஒரு ஆசைப்பட்டிருப்போம், அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு அவ்வளவு நம்ம போராடணும். ஏன்னா இந்த ஆசையை இவன் எப்படிப்பட்டான், இந்த ஆசை இவனுக்கு எப்படி கிடைச்சிது, என்னடா இவன் வீடு கட்டுறானா, என்னடா இவன் கல்யாணம் பண்ணுறானா, ஏ இவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிட்டான்ப்பா, இவன் பிஸ்னஸ் பண்ண போகிறானாம்ப்பா, இவன் பதவிக்கு வர போகிறானாம்ப்பா, தெரியுமா அந்த மனுஷனோட இவனுக்கு ஃப்ரெண்டாம, அவரையே தெரியுமாம, இப்படியெல்லாம் ரூமர். நமக்கு உண்மையிலே தெரியும், நம்ம உண்மையிலே வீடு கட்ட போகிறோம், உண்மையிலே கல்யாணம் பண்ண போகிறோம், உண்மையிலே நல்லா இருக்க போகிறோம். ஆனால் இது யாருக்காவது தெரியும் பொழுது அவங்களுடைய ரியாக்ஷன் இருக்கு பாருங்க, அது நம்மளை பெரிய அளவில் புரட்டி போடும். இந்த இடத்துல நம்மளை யாராவது வந்து நீ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் போதும், நம்ம நில குலைஞ்சிருவோம். அன்பான மேஷராசிக்காரர்களே, எத்தனை சனி பெயர்ச்சிகளோ குரு பெயர்ச்சிகளோ ராகு கேது பெயர்ச்சிகளோ எத்தனை பெயர்ச்சிகள் வந்தாலும் எத்தனை ஆண்டுகள் புரண்டு போனாலும் முதல்ல மேஷராசி இன்னையிலிருந்து ஒரு முடிவெடுக்கணும், நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். எனக்கு இந்த திறமை இருக்கு, எனக்கு இந்த ஃபவுண்டேஷன் ஆண்டவன் போட்டு கொடுத்துருக்கிறான், பேஸ் மட்டத்தை போட நான் தயாராக இருக்கேன், ஃபுல்ஃபில்லாக ஆண்டவன் பண்ணி கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கையோட யாரையும் எதிர்பார்க்காம உங்களுடைய மைண்டில் என்ன நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நினச்சி போனீங்கன்னா மேஷத்தால் வெற்றி பெற முடியும், சிறப்பாக இருக்க முடியும். ஓப்பனாக சொல்கிறேன், ராஜ வாழ்க்கை வாழ முடியும், ராஜ வாழ்க்கை வாழ முடியுங்க, நீங்கள் நம்புங்க. ஆனால் இதே நம்மளுடைய காதை அப்படி கொடுத்தோன்னு வச்சுங்களேன், கிழிஞ்சிரும், எல்லா வாழ்க்கையும் அப்படி போயிடும். ஏன்னா இந்த உலகத்தில் நம்மளுடைய நிலை குலைக்கக்கூடிய தன்மைகளை சில பேரோட வேர்ட்ஸ் ஏற்படுத்தும். அதுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க. எவன் வேணாலும் எப்படி வேணாலும் பேசட்டும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் அரசியலில் இருக்கீங்களா, உங்களால் கவர்மெண்ட்டை பிடிக்க முடியாதுன்னுவாங்க, ஆட்சிக்கு வர முடியாதுன்னுவாங்க, நீ உன்னால் வேஸ்ட்டுன்னுவாங்க. கவலையே படாதீங்க, கடவுளை நம்புங்க, மக்களை சந்திங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க. கலைத்துறையில் இருக்கீங்களா, யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லுவாங்க, உன் படம் ஓடாது, நீ இந்த துறையில் ஜொலிக்க முடியாது, நீ இந்த இடத்துக்கு ரிசல்ட்டே உனக்கு கிடையாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. கடவுளை நம்புங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, இறங்கி டான்ஸ் ஆடுங்க, இறங்கி திரைக்கதையை எழுதுங்க, இறங்கி டைரக்ஷன் பண்ணுங்க, நீங்கள் ஜெயிப்பீங்க.
வலிமையான ஜாதகங்கள், நம்மளுடைய ஜாதகங்கள்லாம் வலிமையான ஜாதகம். ஒரு மனுஷனுக்கு ஏதாவது ஒரு சிந்தனை வருதுன்னாலே அது ஜாதகத்தில் இருந்தாதான் சாமி வரும். உங்க ஜாதகத்தில் அந்த அந்த தாட்டு இருக்கணும், விதி இருக்கணும். அந்த விதி இருந்தா உங்களுக்குள்ள அந்த எண்ணம் வரும். எண்ணம் வந்தால் அது கண்டிப்பாக ஃப்ரேமில் வரும். ஒன்று நினச்சிட்டேங்க நடக்கலைங்கன்னு வருத்தப்படாதீங்க. இப்போ நடக்கலை அவ்வளவுதான். நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். கொஞ்சம் காலம் இருக்குது, அதுக்கு என்ன செய்யணும் அதை தான் பிளான் பண்ணணும். இதுக்குள்ளே யார் யாரெல்லாம் என்னென்ன பேசுகிறாங்க அதை பற்றியே நினைக்காதீங்க. அப்படி நினச்சி இன்னைக்கு இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வீடு கட்ட முடியாமல், இடம் வாங்க முடியாமல், தன்னுடைய நிலையை மறந்து. உண்மையிலேயே சொல்கிறேங்க, மேஷ ராசியில் பிறந்திருக்கிற உங்களுக்கு நிறைய வரம் இருக்குங்க. முருகபெருமானுடைய வரம் இருக்கு. நீங்கள் எந்த கடவுளையும் கும்பிட வேண்டாம், முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணால் போதும், நீங்கள் தர்மப்படி நடந்தால் போதும். உங்களுக்கு ஒன்று நியாயம்னு படும்ல, உங்கள் மனசில் படும்ல, எனக்கு இது நியாயம்டா, எனக்கு இது நியாயம்டா. எவனுக்கு வேணாலும் அது தப்பாக தெரியலாம், எவனுக்கு வேணாலும் அது அநியாயமாக தெரியலாம், எனக்கு இது நியாயம்டா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை செய்யுங்க. நான் ஜாதகம் பார்க்க என்கிட்ட வரவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு செய்தி தான், ஜோதிடத்தில் தயவு செய்து பரிகாரம்ங்கிற பேரில் கேட்காத. என்கிட்ட எந்த கோயிலுக்கு போகலான்னு கேட்காத, என்ன பரிகாரம் பண்ணலான்னு கேட்காதீங்க. நானே சொல்லித்தரேன் எல்லாருக்குமே. பரிகாரம் அது மாதிரி என்ன தோஷம் இருக்குன்னு என்ன வேணாலும் இருக்கட்டும், நீ நல்லவனா இருந்தா, நல்ல மனசோட இருந்தா, நல்ல மனசோட நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை பார்த்தா உம்மால் அது முடியும். இந்த பிரபஞ்சம் அதை தான் நமக்கு கொடுக்குது. நம்ம உடம்புல நகை இருக்கு, நகை இருக்கு பார்த்தீங்களா, அது வளரும், வளருதா? இந்த ஸ்கின் இருக்கு பார்த்தீங்களா, இதில் அழுக்கு வரும், வருதா? தலை இருக்கு, நிறைய முடி வளருது. நம்ம என்ன பண்ணுறோம்? தலைமுடியை வெட்டிக்கிறோம், ஷேவிங் பண்ணிக்கிறோம், நகத்தை வெட்டிக்கிறோம், நெயில் பாலிஷ் போட்டிக்கிறோம், மருதாணி போட்டுக்கிறோம், நல்லா அழுக்கு தேய்ச்சி குளிக்கிறோம். ஏங்க இதையெல்லாம் நம்மளால் கிளியர் பண்ணும்போது நமக்கு ஒரு ஜாதகத்தில் தோஷம் இருக்குன்னா அதை கிளியர் பண்ண முடியாதா? அது எப்படி கிளியர் ஆகும்? என்னுடைய நடத்தையிலே, என்னுடைய சிந்தனையில தான் அது ஃபஸ்ட்டு கிளியர் ஆகும். தோஷம் இருக்குன்னு அப்படி ஃப்ரேம் பண்ணி அப்படி ஃபோக்கஸ்குள்ளே போனீங்கன்னா வர முடியாது, நீங்கள் வெளியில் வர முடியாது.
அது மாதிரி ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, உங்களை யாராவது ஒருத்தர் சொல்கிறாரு, எதுக்குங்க இந்த கோயிலுக்கு வந்தீங்க, நீங்கள் இந்த காரியம் உங்களுக்கு நடக்கணும், நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, அங்கே தாங்க நடக்குது அப்படின்னுவார். ஏன்னா அவருக்கு போனார், அவருக்கு நடந்தது. ஏங்க இந்த சாமியாரை பார்த்தீங்க, இந்த சாமியார்கிட்ட நீங்கள் வந்தால் வேஸ்ட்டுங்க, நீங்கள் அந்த சாமியாரை பாருங்கன்னு வாங்க, உடனே அங்கே ஓடுவோம். எங்கேயுமே போகாதீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், எல்லா கோயிலுக்கும் போய் சாமி கும்பிடுங்க. எந்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ போங்க. ஆனால் மனசார டெய்லி ஏதாவது ஒரு சுவாமியை ஆத்மார்த்தமாக உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, ஒரு கனெக்ட் பண்ணுங்க. ஏதாவது ஒரு மந்திரங்களை உச்சாரணம் பண்ணிக்கிங்க. முருகனை கும்பிடுங்க, சிவாலயத்துக்கு அடிக்கடி போங்க, வாக்கிங் போகிற மாதிரி போங்க. இவங்க சொன்னது அவங்க சொன்னதெல்லாம் அவங்கவுங்களுக்கு, அது அவங்களுக்கு நடந்திருக்கும். அதை நம்பி நாம போகும்போது நமக்கு நடக்காது. அப்போ நம்ம ரொம்ப முகம் வாட்டத்தோடு வருவோம். அப்போ நீங்கள் சொல்லுங்க, அவங்க சொல்கிறது அப்படிங்களா, சந்தோஷங்க, கண்டிப்பாங்க, ரொம்ப சந்தோஷங்க, அதோட வந்துருங்க. கண்டிப்பாக நான் போகிறேங்க, கண்டிப்பாக நான் போகிறேங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. சொல்லிட்டா போகணும். யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க செவி வழி, அவங்களோட ஆனந்தம் அதை வெளிப்படுத்துகிறாங்க. நீங்கள் அதை சரிங்க சந்தோஷங்க அப்படின்னு வந்துருங்க. நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற அதே சாமியை கும்பிடுங்க. இப்போ கடவுள்கிட்ட வேண்டுங்க, கடவுளே எனக்கு இந்த காரியம் நடந்துட்டா, நல்லா கவனிங்க, இந்த காரியம் நடந்துட்டா நான் உன் சன்னிதானத்துக்கு வரேன், உன்னை பார்க்க வரேன், எனக்கு அருள் புரி, இந்த காரியம் நடந்துட்டா, அவ்வளவுதான். இந்த காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த போகணுன்றது இல்லை. ஏன்னா நம்ம சூழ்நிலை இருக்கும், போக முடியும் போக முடியாமல் இருக்கும். ஏன்னா நம்ம போயிட்டு வந்துட்டோம்னா நம்ம மனசு என்ன ஆகும்னா, நடக்கலைன்னா சாமி வெறுத்துருவோம். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்போ இன்னிலிருந்து ஜாதகத்தில் எத்தனை தோஷம் வேணாலும் இருக்கட்டும், என்ன வேணாலும் கிரகங்கள் மாறி இருக்கட்டும், காலையில் குளியல போடுங்க, கோயிலுக்கு போங்க, கடவுளே இத்தனை நாள் என்ன நான் பாவம் பண்ணேன்னு தெரியாது, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன். அழுக்கு தேய்ச்சி குளிக்கலைன்னா அழுக்கு இருக்க தான் செய்யும், நெகம் வெட்டலைன்னா நெகம் வளரதான் செய்யும், முடி வெட்டலைன்னா முடி வளரதான் செய்யும், அசிங்கமாக தான் தெரிவேன். ஆனால் இதெல்லாம் நான் சரியாக பண்ணியிருந்தா நான் அழகாக தெரிவேனே. அப்போ நான் என் லைஃப்பில் ஏதோ ஒன்று இமேஜ் குறைஞ்சிருக்கு, என் லைஃப்பில் ஏதோ ஒரு வியாபாரத்தில் ஒரு நஷ்டம் வந்திருக்கு, எனக்கு ஏதோ நான் நினைக்கிறது நடக்கலை, அப்படின்னா நான் ஏதோ ஒரு தப்பு பண்ணிகிட்டு இருக்கிறேன், கடவுளே நான் திருத்தறதுக்கு முயற்சி பண்ணுறேன், நான் இன்னி அது என்னங்கிற தப்பை மட்டும் எனக்கு கொஞ்சம் காட்டி கொடு.
எனக்கு நீ அதை மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி கொடு, நான் திருத்திக்கிறேன், நான் திருந்திக்கிறேன், நான் மாற்றிக்கிறேன். ஆனால் எனக்கு இந்த லட்சியம் வேணும் கடவுளே, நான் ஒரு லட்சியத்தோடு இருக்கிறேன், எனக்கு ஒரு ராஜ வாழ்க்கை வேணும் இல்லையா, எனக்குள்ளேயும் ஒரு அன்பு வேணும் இல்லையா, அந்த ராஜ வாழ்க்கை வாழ்கிறதுக்கு எனக்கு ஒரு பிளான் போட்டு கொடு. நான் ராஜ வாழ்க்கை வந்துட்டேன்னா உன் சன்னிதானத்தை தேடி வரேன்னு அப்போ நீங்கள் ஒரு தெய்வத்தை வேண்டிக்கிங்க. நீங்களே வேண்டிக்கிங்க, யாரும் சொல்ல வேண்டாம். நீங்கள் மூகாம்பிகையை வேண்டுவீங்களோ, திருச்செந்தூர் முருகனை வேண்டுவீங்களோ, ஆறுபடை முருகனை வேண்டுவீங்களோ, எந்த கடவுளை வேணாலும் எடுத்து எந்த கோயிலுக்கு போனாலும் வேண்டிங்க. அது வரைக்கும் உங்கள் உள்ளூரில் இருக்கிற கோவிலுக்கு அவசியம் தொடர்ந்து கனெக்ட் பண்ணுங்க. சத்தியம் சொல்கிறேங்க, நீங்கள் நினைக்கிறது நடக்கும். உங்களை புனிதப்படுத்திக்க முடியும், உங்களை இந்த உலகத்தோட ஒத்து போக வைக்க முடியும். எல்லாருடைய சிந்தனைகளிலிருந்து நீங்கள் மாறுபட்டு நீங்கள் நல்ல நிலைமைக்கு வர முடியும். இதுதாங்க ராஜ வாழ்க்கை ஆரம்பம். இதுதான் ராஜ வாழ்க்கை. முதல்ல எண்ணத்தில் சூடேற்றுவோம், மனசை பதப்படுத்துவோம். மேஷ ராசிக்காரவங்க தோற்று போக மாட்டீங்க. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் ஜெயிக்க போறீங்க. இந்த பதிவு கேட்குற நீங்கள் உங்களை ஃப்ரெஷ் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதக ரீதியாக எந்த தோஷம் இருந்தாலும் பரிகாரம் தேவையில்லை, நம்புங்க. நான் நல்லா ஆயிட்டேன், நான் நல்லா இருக்க போறேன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு வழி கொடுக்கும், கடவுள் வழி கொடுப்பார். இதுதான் உண்மை. உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள். உங்கள் குலதெய்வத்துக்கு நிகர் வேற எங்கேயும் போக வேண்டாம். முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட மன்றாடுங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தப்பு தெரியும், நான் இதை பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு, என்னை விட்டுடு அப்படின்னு கேளுங்க. எனக்கு இந்த வழி கொடு, என் குடும்பத்துக்கு ஒரு வழி கொடு கேளுங்க. கொடுப்பாங்க, நம்புங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. என் பிள்ளைகளா, என் உறவுகளா, நிச்சயமாக சொல்கிறேன், மேஷராசியுடைய ராஜ வாழ்க்கை ஆரம்பம். நீங்கள் யார் அப்படிங்கிற கேள்வி உங்கள்கிட்ட கேட்டு பாருங்க. நான் என்ன பண்ணியிருக்கிறேன், என்ன பண்ணலைன்னு கேட்டு பாருங்க. கேள்வியை கேட்டுட்டு கடவுளை போய் பாருங்க, விடை கிடைக்கும், நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உறுதியோடு இருங்க, நல்லதே நடக்கும்.